தமிழக அரசியல் களத்தில் பல்வேறு பரபரப்பு சம்பவங்களுக்கு மத்தியில் அமைச்சர் செந்தில்பாலாஜியின் வழக்கில் உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவை பிறப்பித்ததால் திமுகவுக்கு ஒரு பக்கம் அதிர்ச்சியை கொடுத்து வருகிறது. கடந்த அதிமுக ஆட்சியின் போது போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த செந்தில்பாலாஜி வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்ததாக அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செய்து 2023ஆம் ஆண்டு அவரை கைது செய்தது. ஓராண்டு சட்ட போராட்டத்திற்கு பின்னர் பல்வேறு ஜாமீன் மனுக்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து ஒரு வழியாக கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியதை அடுத்து புழல் சிறையில் இருந்து வெளியே வந்தார். வெளியே வந்த செந்தில்பாலாஜிக்கு அவசர அவசரமாக அமைச்சர் பதவியும் வழங்கப்பட்டது. இதனால் செந்தில்பாலாஜிக்கு எதிராக அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். அதாவது செந்தில்பாலாஜி மூலம் தங்களுக்கு அச்சுறுத்தல் நடைபெறுவதாக உடனடியாக ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த வழக்கில் செந்தில்பாலாஜி மீதான வழக்குகளின் விசாரணை தொடர்பான நிலவர அறிக்கையை MP MLAக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டது. இந்நிலையில் இவ்வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தபோது இரு தரப்பு வாதங்களையும் பதிவு செய்து கொண்ட உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் தொடர்புடைய அனைவருக்கும் சிறப்பு நீதிமன்றம் ஒரு வாரத்துக்குள் சம்மன் அனுப்ப வேண்டும், இந்த வழக்கில் எடுக்கப்பட்ட விசாரணை நடவடிக்கைகள் குறித்த நிலை அறிக்கையை மே 2ஆம் தேதிக்குள் சிறப்பு நீதிமன்றம் தாக்கல் செய்ய வேண்டும் என்று கூறி வழக்கு விசாரணையை மே 9ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது. அதே சமயம் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்ததாக செந்தில்பாலாஜிக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட அனைத்து வழக்குகளையும் ஒன்றாக சேர்த்து விசாரிக்க கூடாது என எதிர்ப்பு தெரிவித்து தொடரப்பட்ட வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் நேற்று தள்ளுபடி செய்தது. அமைச்சர் செந்தில்பாலாஜிக்கு எதிரான 3 வழக்குகளை ஒன்றாக சேர்த்து விசாரிக்க சிறப்பு நீதிமன்றம் எடுத்துள்ள முடிவை அடுத்து மனுதாரர் தரப்பில் 2000த்திற்கும் அதிகமான குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சேர்க்கப்பட்டுள்ளதால் 600க்கும் மேற்பட்ட சாட்சிகளிடம் குறுக்கு விசாரணையை முடிக்க 1500 ஆண்டுகளாகும் என்பதால் வழக்குகளை தனித்தனியாக விசாரிக்க உத்தரவிட வேண்டும் என வாதிடப்பட்டது. இதனால் செந்தில்பாலாஜி அரசியலுக்கு தொடர் செக்கை நீதிமன்றத்தில் நீதிபதிகள் வைத்து வருகின்றனர் என கூறப்படுகிறது. ஏற்கனவே செந்தில்பாலாஜி தம்பி அசோக்குமாருக்கு சம்மன் அனுப்பி நீதிமன்றம் ஆஜர்படுத்த உத்தரவிட்டிருந்தது. அதற்கு முன்னதாக உச்சநீதிமன்றம் செந்தில்பாலாஜிக்கு அவசரமாக ஜாமீன் வழங்கப்பட்டது ஏன் என்ற கேள்வியை எழுப்பி உடனடியாக பதில் கூறும்படியும், இல்லை என்றால் அமைச்சர் பதவி காலி செய்து விரைவில் ஜாமீன் ரத்து செய்யப்படலாம் என்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் ஸ்டாலின் செந்தில்பாலாஜிக்கு முக்கியத்துவம் கொடுத்ததால் இப்போதைக்கு tasmac மோசடி என்பதில் அமலாக்கத்துறை கவனம் செலுத்துவதால் தாமும் விசாரணைக்கு ஆஜராகும் நிலைமை ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.